பாரதிதாசன் பல்கலைக்கழகம் 38வது பட்டமளிப்பு விழா நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான டேட் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்தடுத்தது என்னங்கிறத நான் அப்டேட் சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ அடுத்தடுத்தது என்ன மாதிரியான ப்ரொசீஜர் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா 38வது பட்டமளிப்பு விழா 2/1/2024 அன்று செவ்வாய்க்கிழமை மார்கழி திங்கள் 17ஆம் நாள் நடைபெறுகிறது அப்படிங்கிறத அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இதுக்கான இன்விடேஷன் எல்லாருக்குமே இண்டிவிஜுவலாக அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா அரங்கில் பார்த்திங்கன்னா மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதன்மை விருந்தினராக பங்கேற்று பட்டமளிப்பு விழா பேருரை நிகழ்த்துவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்கள் வேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் தலைமையேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கௌரவ விருந்தினராக பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்துவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் RS Rajakannappan அவர்கள் இணைவேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் விழாவில் பங்கேற்பார்கள். இவ்விழாவில் பங்கேற்று சிறப்பிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி பதிவாளர், துணைவேந்தர் இவங்க கேட்டிருக்காங்க, ஆட்சி குழு உறுப்பினர்கள். இது மட்டும் இல்லாமல் இதில் சின்ன ரூல்ஸ் என்னென்னா, அழைப்புதலை நுழைவாயிலில் காண்பிக்க வேண்டுகிறோம். உங்களுக்குன்னு செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு இன்விடேஷன் அனுப்பியிருப்பாங்க. அதை நீங்கள் காமிச்சா தான் உங்களை அலோவ் பண்ணுவாங்க. காலை 8 மணிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட சீட்டில் நீங்கள் உட்காந்துடணும். காலதாமதமாக வருபவர்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அணிவகுப்பினர் அரங்கில் நுழையும் போது அனைவரும் எழுந்து நின்று அவர்கள் அமர்ந்த பின்னர் அமர வேண்டும். ஸோ சீஃப் கெஸ்ட் வந்திருக்கிற அந்த டிக்னிட்டரிஸ் எல்லோரும் வரும்போது எல்லாருமே எழுந்து நிற்கணும். பட்டமளிப்பு விழாவில் நாட்டுப்பண் முடிந்தவுடன் அணிவகுப்பினர் அரங்கிலிருந்து வெளியே செல்லும் வரை அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும். நேஷ்னல் ஆந்தம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க நடந்து போனதுக்கப்புறம் தான் வந்து மொத்தமாகவே கிளம்பணும். குழந்தைகள் அரங்கினுள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அரங்கினுள் அலைபேசிகளுக்கு அனுமதி இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான இன்விடேஷன் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் பாரதிதாசன் 38வது பட்டமளிப்பு விழான்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அட்ரஸ் இப்படி கொடுத்து தான் உங்களுக்கு டூ போட்டு தான் உங்களுக்கு வரும். இதுதான் உங்களுக்கு வந்து சீட் அரேஞ்ச்மெண்ட் போட்டு உங்களுக்கு வந்து இந்த ப்ரோக்ராமில் வருவாங்க. ஸோ ரொம்ப செக்யூரிட்டி இந்த ரீசனுக்காக செல்ஃபோன் அலௌட் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ரொம்ப குயிக்காக வந்து 8 மணிக்கு முன்னாடியே நீங்கள் வந்து சீட் ஆக்குபை பண்ணிக்கிறது பெட்டர். ஸோ ஜென்ரல் ரூல்ஸே இது மட்டும்தான். நீங்கள் என்ட்ரி உள்ளே வரும்போது இதை நீங்கள் காமிச்சிட்டு தான் உள்ளே போகணும். 8 மணிக்குள்ளே நீங்கள் சீட்டுக்குள்ளே உட்காந்துடணும். அதுக்கப்புறம் காலதாமதம் வரவங்களுக்கு நாங்கள் என்ட்ரி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அணிவகுப்பினர் அரங்கில் நுழையும் பொழுது அனைவரும் எழுந்து நின்று அவர்கள் அமர்ந்த பின்னர் தான் அமர வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நாட்டுப்பண் முடிந்தவுடன் அவங்க வெளியே செல்லும் வரை அது வரைக்கும் நம்ம எழுந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைகள் not allowed. அது மாதிரி அலைபேசிகளுக்கும் not allowed. So இந்த ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் வந்து மெயிலில் இன்டிமேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. மெயிலில் உள்ள இன்ஃபர்மேஷன் வெகு சீக்கிரமாக வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த வர ஆரம்பித்த பிறகு அதுக்கான இன்டிமேஷனும் நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம். மறக்காமல் அதையும் பாருங்கள். இது சிஎஸ் பொன்கார்த்திகேயன் சேனல். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோவில் அந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். Thank you so much for your support. Subscribe பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. எங்களை கீப் சப்போர்ட்டர்ஸ். நீங்கள் கொடுக்குற இந்த ஆதரவும் அன்பும் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் என்னென்ன மாதிரியான பண்ணணும் அப்படிங்கிற சஜஷனும் எங்களுக்கு கொடுக்க வைக்கிது. Thank you so much for your support. மறக்காமல் சிஎஸ் பொன்கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.